Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் லாஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நம்ம பேசலாம்னு இருக்கோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து டுவெண்ட்டி ஒன் கேஜஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ் பற்றின விஷயங்களுக்கு போயிடலாம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் லாஸ் அப்படின்னு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து ஓவர் வெ வெயிட்டால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி ரொம்ப வந்து சில விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணி ஃபைனலாக எப்படியாவது நம்ம வெயிட் குறைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வெயிட் லாஸ்க்குள்ளே நம்ம வந்திருப்போம். ஆல்ரெடி ஸ்ட்ரெஸ்ஸில் வந்திருக்கோம் அப்படின்றதுனால நீங்கள் அதே ஸ்ட்ரெஸ்ஸோட வெயிட் லாஸை ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து ரிலாக்ஸாக இருங்க. ஒன் டே நாளைக்கு நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஒரு டிசிஷன் வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி ரிலாக்ஸாக ஹாப்பியாக வந்து என்னென்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதெல்லாமே சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா நாளையிலேருந்து நம்ம அதெல்லாம் சாப்பிட போகிறதில்ல அப்படின்றதுனால என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயங்களையும் சாப்பிட்டுட்டு மறுநாள்ல இருந்து உங்களோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்லா ஹாப்பியாக ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸோட ஐயையோ இதுக்கப்புறம் நம்ம என்னடா பண்ண போகிறோம், ஃபுல்லாக எதுவுமே சாப்பிட முடியாது, இது வேண்டாம் அது வேண்டாம் அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிட்டா வெயிட் போட்டுரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை யோசிச்சு ஸ்ட்ரெஸ்ஸாக ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகிறது ரொம்ப கஷ்டம் தான். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் என்ன நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரைஸு ரைஸு ஒயிட் சுகரு வெள்ளை மாவு இருக்குது இல்லையா, இது எல்லாமே அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாமே வேண்டாம். ரைஸ் வந்து எடுத்துக்கலாம் தாராளமாக. நீங்கள் ஒரு அளவாக எடுத்துக்குவீங்க அப்படின்னா தாராளமாக ரைஸ் எடுத்துக்கலாம். இல்லை என்னால் வந்து ரைஸு சாப்பிட்டேன் அப்படின்னா நான் நிறைய சாப்பிட்ருவேன் அப்படின்னா நீங்கள் ரைஸுக்கு பதிலாக நிறைய ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. ராகி களி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னா ரவாவை வந்து களி மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நிறைய கம்பு, சாமை, வரகு, தெனை இந்த மாதிரி மில்லட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதை வந்து ஈஸியாகவும் பண்ணிட முடியும். நம்மளாம் நிறைய பேர் நினச்சிக்கிறோம் மில்லட்ஸ்லாம் வந்து பண்ணோம்னா ரொம்ப டைம் ஆகும் அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. என்னோட சேனலில் கூட நான் மில்லட்ஸ் எப்படி நான் குக் பண்ணி சாப்பிடுவேன்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். ஒயிட் சுகர் எடுத்துக்காதீங்க. மேபி வந்து நீங்கள் எனக்கு எடுத்தே ஆகணும் லைட்டாக அப்படின்னா நாட்டு சக்கரை வந்து சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஸ்வீட்டாக சாப்பிடணும் போல இருந்துச்சு அப்படின்னா டேட்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நாட்டு சக்கரையில் செஞ்ச ஸ்வீட் ஏதாவது லைட்டாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் ஒயிட் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் மில்லட்ஸுக்கு மாற ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா லைட்டாக எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து ஹெவியாக எடுக்காதீங்க. ஃப்ரூட்ஸு அப்படி இல்லை அப்படின்னா ராகி தோசை எடுத்துக்கோங்க. வெள்ளை தோசையை அவாய்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோட்டீனுக்காக எக்கு எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டில் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ராகி தோசை இல்லை அப்படின்னா உங்களுக்கு கோதுமை தோசை பிடிக்கும் அப்படின்னா கோதுமை தோசை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து உங்கள் டயட்டை பிளான் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மீல் சாப்பிடும்போது முக்கியமாக நல்லா ரசித்து என்ஜாய் பண்ணி நல்லா வந்து மெண்டு சாப்பிடுங்க. நம்ம வந்து வெயிட் லாஸில் இருக்கோம் அப்படின்னு ஸ்ட்ரெஸ்ஸோட எந்த விஷயமும் பண்ணாமல் ஹாப்பியாக வந்து நான் ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கேன், அது நான் எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் கரெக்டாக பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு டிசிஷனோட ஹாப்பியாக பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சுக்கு நிறைய காய்கறிகள் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களோட டயட்டில் நிறைய காய்கறிகள், ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அந்தந்த சீசனுக்கு அந்தந்த ஃபுட் ஃப்ரூட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு அளவோடு எடுத்துக்கோங்க. நிறையா வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க. ப்ரோட்டீனுக்காக எக்கு இல்லைன்னா சிக்கன் சாப்பிட்லாம். ரைஸ்ன்னு எடுத்துக்கும் போது ஒரு அளவோடு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா சப்பாத்தி தாராளமாக சாப்பிட்லாம். அதையுமே வந்து ஒரு ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கோங்க. நைட்டுக்கு மேக்ஸிமம் லைட்டாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது உங்களுக்கு தொப்பை குறையிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக சாப்பிட முயற்சி பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சீக்கிரமாக சாப்பிட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஒரு செவன் தேர்ட்டிக்குள்ளே சாப்பிட்டுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஒன் ஹவர் பிரேக்குக்கு அப்புறமா போய் தூங்க போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு ரொம்ப பசிக்குது, ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படின்றப்போ பிளாக் காஃபி முக்கியமாக உங்களோட வெயிட் லாஸில் அதிகமாக பிளாக் காஃபி எடுத்துக்கோங்க. சுகர் போட்டு எடுக்கணுமா, எடு போடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுகர் சேர்க்காம எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் என்னோடய வெயிட் லாஸில் இருக்கும்போது அதிகபட்சமாக நான் பசிக்கும் போது எல்லாமே பிளாக் காஃபி எடுத்துக்குவேன். வித்தவுட் சுகரில் தான் எடுத்துக்குவேன். அது வந்து ரொம்ப பெஸ்ட்டு ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும் அப்படின்றதுனால நான் மூணு வேளையுமே பிளாக் காஃபி குடிப்பேன். காலையில் எழுந்திரிச்ச உடனே பிளாக் காஃபி குடிப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் சாப்பிட்டதுக்கப்புறம் பிளாக் காஃபி குடிப்பேன். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நான் பிளாக் காஃபி குடிப்பேன். அது என்னோடய வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுச்சு. நிறைய தண்ணி குடிங்க. ஒவ்வொரு லிட்டர் வந்து காலையில் ஒரு லிட்டர், மதியம் ஒரு லிட்டர், நைட்டு ஒரு லிட்டர்னு சொல்லி உங்களோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மூணு லிட்டர்லேருந்து நாலு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிங்க. நல்லா நம்மளுக்கு பசி எடுக்குதா இல்லைன்னா தண்ணி தாகம் எடுக்குதான்றதே இந்த வெயிட் லாஸில் இருக்கும்போது நம்மளுக்கு புரியாது. ஏன்னா நம்ம எப்போதுமே யோசிச்சுட்டு இருக்கிறது நம்ம வெயிட் லாஸில் இருக்கோம், வெயிட் லாஸ் இருக்கோம் யோசிச்சுட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு புரியாது. அதனால நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கும் பொழுது உங்களோட வெயிட் லாஸ் அவங்களோட கிரேவிங்ஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ அதனால் தண்ணி அதிகமாக குடிங்க. நைட்டு முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக தூங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸசைஸு, அதாவது ஆக்டிவிட்டீஸ்க்கு போயிடலாம். ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும், வாங்கு வாங்கன்னு எக்ஸசைஸ் பண்ணணும் எந்த விஷயமுமே கிடையாது. மைல்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வாக்கிங் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்கிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது வந்து நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு ரிலீஃபாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வாக்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆஃப் அன் ஹவர் ஸ்டார்ட் பண்ணுங்கள் போதும். அதுக்கப்புறம் ஒன் வீக் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளையே வந்து நல்ல இன்வால்மெண்ட்டோட நல்லா ஹெவியாக பண்ணுவோம். வேலையெல்லாம் மாப் போடுறது, பெருக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இது எல்லாமே நம்மளுக்கு ஒரு எக்ஸசைஸ் தான். ஸோ அதனால் எக்ஸசைஸ் பண்ணணும்னு ரொம்ப ஹெவியாக வந்து எதுவுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ட்ரை பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து வாக்கிங், அப்புறம் வீட்டில் இருக்கிற வேலைகளே நம்மளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஒவ்வொரு விஷயங்களையும் என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகும். அதை தான் நான் இப்போவும் சொல்ல விரும்புகிறேன். நம்ம என்ஜாய் பண்ணி பண்ணாததுனால தான் நம்மளால் ஒரு வாரம் நாலு நாளைக்கு மேலே அதை வந்து கன் கண்டினியூ பண்ண முடியல. நம்ம எடுத்த உடனே பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி வெயிட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான், அது சாப்பிட மாட்டேன் இது சாப்பிட மாட்டேன், ரொம்ப அதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸை இன்வால்வ் பண்ணுறதுனால தான் நம்மளால் பண்ண முடியல. ஒரு வாரத்துலேயும் நம்ம ஸ்டாப் பண்ணிடுறோம். ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பண்ணுற விஷயங்களை என்ஜாய் பண்ணி பண்ணுங்கள். பிடிச்ச விஷயங்களை எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் அப்படின்னாலே ஹெல்த்தி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாமே விட்டுடுறோம், ஆயில் ஐட்டம் எல்லாமே விட்டுடுறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக சாப்பிட்றோம், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்னு. ஸோ அதனால் நம்ம ஹெல்த்தியாக மாறுறோம் அப்படின்றது தான் உண்மை. ஆக்சுவலாக வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறத விட நம்ம ஹெல்த்தியாக மாறிட்டு இருக்கோம். ஆயிலை வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மி பண்ணிக்கோங்க. நீங்களாக ஒரு ஃபுட்டு உங்களுக்காக குக் பண்ணுறீங்க அப்படின்றப்ப அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹெவியாக ஆயில் சேர்த்தா கூட நம்மளுக்கு வெயிட் லாஸ் வந்து டிலே ஆகும். ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். நல்லா என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக வந்து பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஃப்ரீயாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ப்ராசஸ் ஸ்லோவாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரிசல்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஸ்டேடாக இருக்கும். அதாவது ரிசல்ட் வந்து உங்களுக்கு ஸ்லோவாக இருந்தாலுமே அது வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும் வெயிட். ஸோ அதை நான் சொல்ல வரேன். ஸோ என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கொடுத்துருக்குற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா என்னோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறேன். நான் வந்து டுவெண்ட்டி ஒன் கேஜஸ் வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டேன். இப்போ என்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபோர் வந்து இருக்குது. சிக்ஸ்டி வரணும் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து என்னோட வீடியோ, அதாவது என்னோட சேனல் வந்து ஷார்ட்ஸ் வந்து போடலான் இருக்கேன். ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு நான் என்னெல்லாம் சாப்பிட்றேன் அப்படின்றத, முக்கியமாக எனக்கு வந்து மம்மி பவுச் கொஞ்சம் இருக்குது அப்படின்றதுனால வயிறை வந்து குறைக்கணும் அப்படின்றதுக்காக ரைஸ் எல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சிக்ஸ்டி ரீச் பண்ணணுன்றது தான் என்னோட கோலு. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்து வெயிட் லாஸில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கும் சரி, இதுக்கப்புறம் பண்ண போகிறவங்களுக்கும் சரி, நான் ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இன்னொரு அழகான வீடியோவில், இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் thanks for வாட்சிங். பாய்.